விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். வழக்கம் போல இந்த நரேந்திர மோடி அரசு, ஒன்றிய பாஜக அரசு போடக்கூடிய எச்சில் எலும்புக்கு ஆசைப்பட்டு அவர்களுடைய கால்களை நக்கி பிழைக்கக்கூடிய சில ஊடகங்கள் கருத்து கணிப்பு என்ற பெயரில கருத்து திணிப்ப இந்த மக்கள் மத்தியில கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் அதையெல்லாம் நாம நம்பி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி சேனல்கள் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது அவர்களுடைய நம்பகத்தன்மையை குறைக்கக்கூடிய செயல். இப்ப வந்து நியூஸ் எயிட்டின்னு ஒரு செய்தி சேனல் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறான். இவனுக்கு முன்னாடியே பிஜேபியினுடைய காலை நக்கியவன் நம்ம புதிய தலைமுறை ஐஜேகே பாரிவேந்தர் அவருடைய சுயநலத்துக்காக போய் பிஜேபியில போய் சேர்ந்துட்டாரு. அவருடைய சொத்துக்களை இடியிலிருந்தும் ஐடியிலிருந்தும் பாதுகாப்பதற்காக போய் பாஜகவுல போய் சேர்ந்துட்டாரு. சரி, இந்த புதிய தலைமுறை கொஞ்சமாவது நேர்மையாக கருத்து கணிப்பை வெளியிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஊடக ஊடக அறத்தை இவனை கொஞ்சமாவது பாதுகாப்பான் அப்படின்னு அவன் மீது கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஆனா அந்த திருட்டு பையன் என்ன பண்ணானா, ஒரு போலியான கருத்து கணிப்பை வெளியிட்டான். எப்படி பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கிகளை இந்த பிஜேபி ஒன்றிய அரசு பெறும், பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி எங்க தமிழகத்துல பெறுமா அப்படின்னு ஒரு மாபெரும் பொய்யான கருத்து கணிப்பை வெளியிட்டு தமிழக மக்கள் போட்டு துவம்சம் பண்ணதுல அந்த நெறியான நெறியாளர் அதை பத்தி ஒரு விவாதம் நடத்தினாரு. அந்த நெறியாளரே சிரித்து அந்த நெறியாளரே அசிங்கப்பட்டு தலைகுனிந்த செயல்கள்லாம் நாம நேர்ல பார்த்தோம், நிறைய காணொலிகள்ல பார்த்தோம். அப்படி ஒரு பொய்யான ஒரு கருத்து கணிப்பு தான் அந்த புதிய தலைமுறை செய்தி சேனல் வெளியிட்டு இருந்தது. அதை பின்பற்றி பாஜக அரசினுடைய அந்த ஒன்றிய அரசினுடைய கால்களை நக்கி பிழைக்கக்கூடிய இந்த நியூஸ் பதினெட்டு என்ற சேனல், நியூஸ் எயிட்டீன் என்ற சேனல் இப்போ ஒரு மாபெரும் பொய்யான கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்புல திமுக வந்து முப்பது இடங்களை பெறுமா, பாஜக வந்து ஐந்து இடங்களை பெறுமா. எப்படி நாடாளுமன்ற தேர்தல்ல இவன் சட்டமன்ற தேர்தல் ஐந்து இடம் பெறும்னா கூட ஏதோ ஒரு இதுல நம்ம நம்பிக்கலாம், சரி எங்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில வலு பெற்றுட்டானுங்க அப்படின்னு நாம நம்பிடலாம். சட்டமன்ற தேர்தல்ல ஒரு அஞ்சு இடங்கள் வந்து பாஜக பெறணும். ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து பிஜேபி ஐந்து இடங்கள் பெறும்னு இவன் சொல்லியிருக்கான் பாருங்க, மனசே ஆறல. பிஜேபியை விட மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்ட பாமக கூட அத்தனை இடங்களை வெற்றி பெற்றது கிடையாது. பிஜேபியை விட அதிக அளவிலான கட்டமைப்பை ஊரக பகுதிகளில் நகர்ப்புறங்கள்ல அதிக கட்டமைப்பை வைத்திருக்கக்கூடிய சிபிஎம்ஓ சிபிஐயோ ஏன் தேமுதிகவை கூட அந்த அளவிலான இடங்களான எண்ணிக்கையை பெற்றது கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ வைத்திருந்த விஜயகாந்த் கட்சி கூட நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை இடங்கள் ஜெயிச்சது கிடையாது. ஐந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறான். இதுல என்ன ஒரு கேவலம் அப்படின்னாக்க, அதிமுக நான்கு இடங்கள்ல தான் ஜெயிக்கும். எப்படி முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, ஐம்பது வருடங்களாக இந்த மண்ணில் களமாடி கொண்டிருக்கிற அதிமுக என்ற கட்சி இன்றைக்கு கூட போராட்டம், இந்த இப்ப கூட போதைப் பொருளுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அவ்வளவு பெரிய கூட்டம், அவ்வளவு பெரிய கூட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் பிஜேபியால கூட்ட முடியுமா? இல்ல கூடுவாங்களா? இல்ல மக்கள் வருவாங்களா? இல்ல எங்கேயாவது கூட்டியிருக்கானுங்களா? நம்ம கோ திருப்பத்தூர், கோவை அந்த பகுதியில் நடந்த மாநாடுகள்ல கூட வட இந்தியர்களை தான் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தானுங்க. அந்த ஒரு நிலைமைதான் இன்னைக்கு நிலவுது. காலி சேர்கள் ஐஜேகே மாநாட்டுல காலி சேர்களை பார்த்து அண்ணாமலை பேசின வீடியோக்கள் இருக்குது. நான் பொய் சொல்லலாம், ஆனா வீடியோக்கள் பொய் சொல்லாது. வீடியோக்கள் நேரடி வீடியோக்கள் இருக்கிறது. அப்ப அப்படி ஒரு செல்வாக்கு தான் இவனுங்கள்ட்ட இருக்குது, அப்படி ஒரு மதிப்பு தான் இருக்குது. இவனுக்கு வந்து ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறுவாங்களாம், அதிமுக நான்குல தான் வெற்றி பெறுமா. என்னடா கருத்து கணிப்பு?
ஏன் நாங்க பைத்தியக்காரன்னு நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு இந்த செய்தி ஊடகங்கள். இன்னும் நம்மளை இவனுங்க இன்னும் முட்டாள்களாக இருக்கானுங்க, நாம எதை சொன்னாலும் இவங்க ஏத்துக்கிட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள் இன்றைக்கு அதிகமாகி விட்டது, சமூக ஊடகங்கள் அதிகமாகி விட்டது. நீ என்ன கருத்து கணிப்பு நடத்துறது? சமூக வலைதளங்களை கருத்து கணிப்பு நடத்தினாலே உண்மை நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ ஊடகங்கள் இது போன்ற பொய் செய்தி சொல்வது என்பது அவர்களுடைய நம்பகத்தன்மை போய்விடும், ஊடகங்களின் மீதான நம்பகத்தன்மை போயிடும். இந்த அன்னைக்கு புதிய தலைமுறையை போட்டு பொழந்தானுங்க, இன்னைக்கு நியூஸ் எயிட்டீனை போட்டு பொழக்கிறானுங்க. இந்த நியூஸ் எயிட்டீனுக்கு இந்த வேலை தேவையா? அப்ப நியூஸ் எயிட்டினா இந்த நம்பகத்தன்மை இருக்குமா இனிமே மக்கள் மத்தியில? இவன் நல்ல செய்தி சேனல்டா, இவனை நம்பலாம்டா, இவன் ஊடக தர்மத்தை பாதுகாப்பான்டா அப்படின்னு எவனாவது ஒருவன் நம்புவானா? அப்போ இந்த இந்த கரு இந்த போன்ற போலியான கருத்து கணிப்பினால் உங்களுடைய நன்மதிப்பு தான் கெட்டு போகுமே தவிர மக்கள் மத்தியில எல்லாம் தெளிவா இருக்கிறானுங்க. எவன் எத்தனை இடம் வருவான், எவனுக்கு ஓட்டு போடணும், எவனை ஜெயிக்க வைக்கணும், எவனை தோற்கடிக்கணும், மக்கள் தெளிவாக இருக்கிறான். அப்போ கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்புகள் ஏற்படுவதை இந்த ஊடகங்கள் தயவு செய்து திருத்திக் கொள்ள வேண்டும். இது ஒன்றும் நவீன யுகம், தொழில்நுட்பம் இல்லாத காலம் கிடையாது. எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சிடுச்சு. நாடாளுமன்ற தேர்தல் எது, சட்டமன்ற தேர்தல் என்ற புரிதல் இந்த தமிழக மக்களுக்கு வந்து விட்டது. இன்னைக்கு மாநிலத்துல சட்டமன்ற மாநில கட்சிகளுக்கு வாக்களிக்கிறானாக்க நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுக்கு கூட வாக்களிப்பான். மத்தியில எவன் ஒருவனு முடிவெடுப்பான். இது என்ன கருத்து கணிப்பு இது? திமுகவுக்கு முப்பது இடமா, பிஜேபிக்கு ஐந்து இடமா, நான்கு இடத்துல அதிமுக ஜெயிக்குமா? சரி, அப்படியே ஓட்டு வங்கி அந்த ஓட்டோட பர்சன்டேஜ் இருக்குல்ல, அது எவ்வளவு வாங்கணும் பார்த்தாக்க திமுக வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் வாங்குமா, பதிமூணு சதவீதம் பிஜேபி வாங்குமா, பதினேழு சதவீதம் அதிமுக வாங்குமா. எப்படி பதிமூணு சதவீதம் மட்டுமே வாங்கக்கூடிய பிஜேபி ஐந்து இடங்கள்ல வெற்றி பெறுமா, பதினேழு சதவீதம் அந்த பிஜேபியோட நான்கு மடங்கு அதிக வாக்கு சதவீதம் வாங்கக்கூடிய அதிமுக நான்கு இடத்துலதான் வெற்றி பெறுமா? இதுலயே உங்களுடைய தேர்தல் கருத்து கணிப்பு தில்லுமுள்ளு தெரியலையா சொல்லுங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கியை வாங்கி முப்பத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. எப்படி நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கி முப்பத்தி ஏழு இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக ஜெயிக்குது. ஆனா இன்னைக்கு திமுக ஐம்பத்தி ஒரு சதவீதம் வாங்கி இதை விட ஒரு ஆறு மடங்கு ஆறு சதவீதம் அதிகமான வாக்கு வங்கி வாங்கி முப்பது இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்குமா? என்னடா கருத்து கணிப்பு? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த கருத்து கணிப்பு? என்ன உண்மை இருக்கிறது இந்த கருத்து கணிப்புல? எங்க போய் கருத்து கணிப்பு எடுத்த? யாருகிட்ட கருத்து கணிப்பு எடுத்த? பிஜேபி வாசல்ல போய் கருத்து கணிப்பு எடுத்தியா? இல்ல அண்ணாமலை வீட்டு முன்னாடி நின்று போய் கருத்து கணிப்பு எடுத்தியா? உங்கள் மீதான நம்பகத்தன்மை போய்விடுகிறது, ஊடகங்களின் மீதான நம்பகத்தன்மை போய்விடுகிறது. இன்றைய சூழல்ல முதன்மை ஊடகங்கள் உண்மையை வெளிக்கொண்டு வருவதே இல்லை. இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக தான் உண்மைகள் வெளிக்கொண்டு வருகிறது. சமூக வலைதளங்கள் தான் இன்றைக்கு பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்கள் தான் பல விவாதங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கருத்து கணிப்புன்ற பேர்ல கருத்து திணிப்புகளை திணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஊடக அறத்தை காற்றுல பறக்க விட்டுட்டீங்க. போய் மோடியினுடைய ஒன்றிய பாஜக அரசினுடைய கால்களை நக்கி பிழைக்கிறீங்க. இந்த வேலை உங்களுக்கு எதற்கு? அப்புறம் எதற்கு இந்த நடுநிலை வேடம்? நான் பாஜக கட்சிக்கு ஆதரவானதான்னு சொல்லிட்டு போ. சட்டமன்ற தேர்தல் ஐந்து இடங்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, நாடாளுமன்ற தேர்தலுங்க இது.
மூணு ஒரு ஒரு எம்பிக்கு மூணு எம்எல்ஏன்ற கணக்குல வைக்கக்கூடிய தேர்தலுங்க இது. எப்படிங்க இவன் பதினொன்று பதிமூணு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கி எப்படி அஞ்சு சதவீதம் அஞ்சு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவான்? இவனை விட பதினேழு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கக்கூடிய அதிமுக நாலு இடங்கள் தான் வெற்றி பெறுமா? என்னங்க இது கருத்து கணிப்பு? அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கி முப்பத்தி ஏழு இடங்கள்ல வெற்றி பெற்றது. இன்னைக்கு திமுக ஐம்பத்தி ஒரு சதவீதம் வாக்கு வங்கி வாங்குமா, ஆனா முப்பது இடங்கள்ல வெற்றி பெறுமா? அப்பட்டமான பொய்யா தெரியலையா இது? எங்க போய் கருத்து கணிப்பு எடுத்த? அதை முதல்ல சொல்லு, நீ யாருகிட்ட எடுத்த? அதனுடைய வெளிப்படை தன்மையை நீ வெளியில போட்டு ஓட. உன்ட்ட செய்தி சேனல்கள் இருக்குல்ல, தமிழகம் முழுவதும் மக்கள் பாக்குறாங்கல்ல, வெளியில போடு, எத்தனை பேர் வாக்களிச்சான், எத்தனை பேர் எதுக்கு வாக்களிச்சான்னு போடு பார்ப்போம். எங்க போய் நின்று நீ வாக்கெடுப்பு நடத்தின? அப்ப இந்த கருத்து திணிப்பு என்கிற பேர்ல எப்படியாவது பிஜேபி இங்க வளர்த்து விட விடலாம், எப்படியாவது இங்க தாமரையை மலர வைத்து விட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்பரேட் கம்பெனிகளும் இந்த கார்பரேட் ஊடகங்களும் இன்றைக்கு அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. நியூஸ் எயிட்டீனுடைய முதலாளி யாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆஹ் உங்களுடைய இடி ரைடுக்கும் ஐடி ரைடுக்கும் பயந்து ஆஹ் உங்களுடைய ஒளிபரப்பு துறையுடைய உரிமத்துக்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் போவீர்களா? அதற்காக மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய எதிர்காலத்தை சிதைப்பீர்களா? இதுதான் உங்களுடைய ஊடக அறமா? என்ன கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கீங்க நீங்க? அப்போ இது வந்து ஒரு அப்பட்டமான கருத்து திணிப்பு என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதிமுக இன்றைக்கு நின்று விளையாட ஆரம்பித்திருக்கிறது. இதை இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பே செய்திருந்தால் இன்றைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கையேந்த வேண்டிய நிலை இன்றைக்கு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்காது. இப்பயும் ஒண்ணு இல்லைங்க, ஒன்றரை கோடி தொண்டர்கள். ஒன்னு சொல்லட்டுங்களா, திமுகவை விட அதிக வாக்கு வங்கி உள்ள கட்சி அதிமுக தான். அதிக தொண்டர்கள் நிறைந்த கட்சி அதிமுக தான். அந்த யானையின் பலம் யானைக்கு தெரியாது என்பது போல அதிமுகவினுடைய பலம் அதிமுகவுக்கு தெரியல. அதனாலதான் இன்றைக்கு வந்து தத்தி தளர்ந்து கிடக்கிறானுங்க. ஒரு காலத்துல ஜெயலலிதா மோடியா லேடியா நின்று நாற்பதுக்கு நாற்பது முப்பத்தி ஒன்பதும் ஜெயிச்சாங்க. நம்ம தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் ஜெயிச்சாங்க. தனி சின்னம் சொந்த சின்னத்துல நின்று ஜெயிச்சாங்க. களமாடுனாங்க தமிழகம் முழுவதும். கூட்டணிகள்லாம் எவனும் ஜெயித்து இருக்கல. கூட்டணி சேர்ந்தாலும் அவங்க சின்னத்துல தான் போட்டியிடணும்னு போட்டியிட வச்சாங்க. அந்த நடைமுறைகளை கொண்டு வந்தாங்க. அப்படி ஒரு கட்சி, அப்படி ஒரு தொண்டர் பலம் இருக்கிறது. ஆனா திமுக வந்து உள்ளடி வேலை பார்ப்பானுங்க. திமுகவுல சின்ன சின்ன பொறுப்புல இருந்தா கூட உள்ளடி வேலை பார்ப்பானுங்க. ஆனா அந்த உள்ளடி வேலைகள் அதிமுக கிட்ட இருக்கவே இருக்காது. அதிமுகவினுடைய தொண்டர்களை நம்பி நீங்கள் களத்துல இறங்கலாம். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லுவாரு, அதிமுகவுல தலைமை சரி இருக்காது, ஆனா தொண்டனுங்க சரியா இருப்பானுங்க. அந்த தொண்டன்களை நம்பி நாம களத்துல இறங்கலாம். திமுகவுல தொண்டனுங்க சரியா இருப்பானுங்க, ஆனா தலைமை சரியா இருக்காது அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ், மருத்துவர் ஐயமா ராமதாஸ் அவர்கள். அப்போ அந்த அதிமுகவினுடைய பலம் அதிமுகவுக்கு தெரியல. இன்றைக்கு நீங்கள் பிஜேபி தூக்கி சுமந்ததன் விளைவு இன்னைக்கு பாருங்க, கருத்து கணிப்புல ஊடகத்தை கையில போட்டுக்கிட்டு என்னென்ன பொய்யான கருத்து கணிப்பெல்லாம் வெளியிடுறானுங்க பாருங்க.
அப்போ பிஜேபி கூட சேர்ந்து உங்க கட்சி தானே அழிஞ்சுது, இதைத்தானே நாங்க தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். ஐயோ அவன் கூட சேராதையா, அவன் உங்களை தான் ஏன் முதல்ல அழிப்பான், உங்க இடத்துக்கு தான் அவன் வர ஆசைப்படுறான். அவனுடைய நோக்கம் திமுகவை அழிப்பது கிடையாது, அதிமுகவை அழித்து அந்த இடத்துல பாஜகவை கொண்டு வந்து நிறுத்தணும்னு. அந்த வேலையை உங்க தோள் மேல செஞ்சுக்கிட்டு உங்களையே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ஐயா. இப்ப அண்ணாமலை அவர்கள் என்மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினார்ல, அதற்கு அதிமுக சார்பில் அமைச்சர் உதயகுமார் இவங்க எல்லாம் போயிருந்தாங்க, செல்லூர் ராஜு எல்லாம் கூட கலந்துகிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அடுத்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நான் போகக்கூடிய நடைப்பயணத்துல அதிமுக கட்சியை சார்ந்தவங்களை கொண்டு போய் நீங்க நிக்க வைக்கிறீங்களே, ஜெயலலிதா இருந்திருந்தால் அதை செய்திருப்பார்களா? அப்படி நிக்க வைத்ததன் விளைவு இன்றைக்கு உங்கள் முதுகிலே சவாரி செய்து கொண்டு உங்களை அழித்துக் கொண்டு உங்கள் தலைவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறான் ஒரு திருட்டு பையன். என்ன அரசியல் இது? நீங்க ஒண்ணும் இங்க உத்தரப்பிரதேசத்துல போய் போட்டியிட போறது இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க ஒண்ணும் பஞ்சாப்ல போய் போட்டியிட போறது இல்ல, நீங்க ஒண்ணும் டெல்லி தேர்தலில் போய் போட்டியிட போறது இல்ல, நீங்கள் தமிழகத்துல போட்டியிட போறீங்க. தமிழகத்தினுடைய கலை நிலவரம் என்ன, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்ன, அதற்கேற்பதான் நீங்க அரசியல் காய் நகர்த்தல்களை நகர்த்தணும். நீ போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பிஜேபி காரனை உள்ள விட்டுக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க எல்லாம் கடையை ஈர்த்து மூடிட்டு நீங்க பாட்டு போக வேண்டியதான், போய் வெள்ளை மண்டியில போய் உட்கார வேண்டியதான், இல்ல புலி மண்டியில போய் உட்கார வேண்டியதான். அந்த வேலையை தான் நீங்க பார்க்கணும். இன்றைக்காவது நீங்கள் திருந்தி பிஜேபியை கழட்டி விட்டுறீங்க, இனி எந்த காலத்திலும் அவர் கூட தொடர்பு இல்லை என்று நீங்கள் அப்பட்டமாக வெளியே நீங்க அறிவிப்பு வெளியிடும் வரை உங்கள் மீதான நம்பகத்தன்மை நிச்சயமா வராது. இந்த கருத்து கணிப்பு இருக்குல்ல, இந்த கருத்து திணிப்பு, இது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. தமிழகத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் பேர் தலித்துகள் இருக்கிறார்கள். அதே சம எண்ணிக்கையில பதினெட்டு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஒரு ஐந்து ஆறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒண்ணு கூட்டினாலே நாற்பது சதவீதத்துக்கிட்ட வருது. இவர்களுடைய வாக்குகள் தப்பி தவறு, தலித்துகள் வாக்கு கூட பாதி வந்து அதிமுகவுக்கு பிரியும், பாதி வந்து பாஜகவுக்கு போவான். ஏன்னா இவன் வந்து அப்படி ஒரு தற்குறிகள் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் அரசியல் படுத்தக்கூடிய வேலை இருக்கிறது, அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, போ வாக்களிப்பாங்க. ஆனா கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் தப்பி தவறி கூட பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஒரு வாக்குகள் போட மாட்டாங்க. இப்ப வேற சிஏஏ பிரச்சனை வேற வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த கருத்து கணிப்பை வந்து நம்பும்படியாக அல்ல, இது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஊடக தலைவர்களை அழைத்து மோடி அவர்கள் ஒரு விருந்தளித்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? அந்த விருந்துல தமிழகத்துல ஒரு சில செய்தி நிறுவனங்கள் தான் போய் கலந்துக்கல. ஏன்னா அது வந்து மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு மாநில அரசுக்கு பயந்து கலந்துக்கல. மற்றபடி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முதன்மை ஊடகங்கள் அத்தனையுமே பிஜேபி அரசு, அந்த மோடி அரசு அளித்த அந்த விருந்துல கலந்துகிட்டு அவர்கள் போடக்கூடிய ஸ்வீட் ஸ்வீட் பாக்ஸுகளையும் எலும்பு துண்டுகளையும் அழகா கவிக்கிட்டு வந்துட்டாங்க. அதற்கான வேலைகளை அதற்காக நன்றி விசுவாசமாக இன்று மக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய போலியான கருத்து திணிப்புகளை பொதுமக்களாகிய நாம் உடைத்தெறிய வேண்டும். இந்த ஊடகங்களை நம்பாவே நம்பாதீங்க, முதன்மை ஊடகங்களை நம்பவே நம்பாதீங்க. பொய்யா பேசிக்கிட்டு திரியிறானுங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து பொய்யா பரப்புவானுங்க, அதை முதன்மை ஊடகங்கள் மறுக்கும்.
ஆனா இப்ப முதன்மை ஊடகங்கள் பொய்யா பரப்புது, போலியான செய்திகளை பரப்புது, அது சமூக வலைதளங்களை நம்ம உடைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு இழிவான நிலை தான் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. ஊடக தர்மம் என்பது இங்க துளியும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தேசத்திலே சர்வாதிகார ஆட்சி நடக்குது, மதவாத ஆட்சி நடக்குது. மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளும் எந்த உருவத்தில் தமிழகத்தில் ஊடுருவ நினைத்தாலும் அதனை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டியது ஒவ்வொருவருடைய தமிழருடைய கடமை. நன்றி.